நான் உங்கள் அப்துல் மாலிக் பேசுகிறேன். இந்த உலகத்தில் நீங்கள் ஒன்றே ஒன்று நினச்சிக்கொள்ளுங்கள். எல்லாமே நினச்சிப்போம். நம்ம யார்கிட்டும் நமக்கு யாரும் இல்லை, நம்ம தனிமரமாக நிற்கிறோம், நம்ம அனாதையாக நிற்கிறோம் அப்படிலாம் எண்ணவே எண்ணாதீங்க. நீங்கள் எப்படி பிறர் இடத்துல பாசம் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்கள் மேலே பாசம் வைப்பாங்க. அப்போ நீங்கள் பாசம் வைக்க தயாராக இருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக கண்டிப்பாக இறைவன் உங்கள் மேலே பாசம் வைக்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு ஜீவனை கண்டிப்பாக அனுப்பி வைப்பான். நீங்கள் நல்லா யோசிங்க. நம்ம பாசம் இல்லாமல் கல் மனசோடு இருந்துட்டு யாரும் இல்லையே நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம பரந்த மனசோட பிறர் மீது அன்பு வைக்கின்ற மனசாக வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம மேலே அன்பு வைக்கிறதுக்கு எத்தனையோ எத்தனையோ லட்ச லட்ச மக்களை இறைவன் அனுப்பி வைப்பான். நீங்கள் இறைவனோட அருள் கொடையில நம்பிக்கை இழந்து விடாதீங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம், நீங்கள் எந்த விதத்துலையும் உங்களோட நம்பிக்கையை இழந்துடாதீங்க. நீங்கள் இறைவன் மேலே நம்பிக்கை வைங்க. நமக்கு எல்லாமே இருக்காங்கன்ற ஒரு நம்பிக்கை வைங்க. நம்ம வந்து தனியாக இல்லை, நம்ம கூட எல்லாமே இருக்கிறாங்க, எல்லா ஜீவன்களும் இருக்கிறாங்க, அனைவரும் இருக்கிறாங்கங்கிற நம்பிக்கையோட வாழ்க்கையை செயல்படுத்துங்க. அதுக்கு இறைவன் கொடுப்பான். இந்த மாதிரியான விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும். எனவே யாரும் நம்ம தனிமரம் கிடையாது.